இன்றைய நிலைமையில் வந்து அஜித்தோட பேரை உச்சரிக்காமல் யாரும் இருக்க முடியாது போல இருக்குது. இணைய உலகமாகட்டும், டிவி சேனல் ஆகட்டும், பத்திரிக்கை ஆகட்டும், அரசியல்வாதி ஆகட்டும், அஜித் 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 தான். பல வருஷத்துக்கு முன்னாடியே அரசியல் என் மேலே வேண்டாம்ப்பா, அரசியலே வேண்டாம், அப்படி வந்து அரசியல் இருந்துச்சுன்னா அந்த நம்ம சரி வராது அப்படின்னு சொல்லி மன்றத்தை கலைச்சி விட்டார். மன்றத்தை கலைச்சதுக்கப்புறம் தான் பலவிதமான ரசிகர்களும் வந்து அஜித்தை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித்தை படத்தை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாசு அதுக்கப்புறம் தான் கூடி போச்சு. அதுவும் சொல்லவே வேண்டாம், விஸ்வாசத்துக்கு அப்புறம் மிக பயங்கரமான லெவலில் போயிட்டார் அஜித். அவரோட ரசிகர்கள் வந்து உச்சத்தில் கொண்டு வச்சுட்டாங்க, அப்படி தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போ அதாவது சர்வசாதாரணமாக நினச்சிருக்காரு ரஜினி. பேட்டையை ஜஸ்ட் லைக்காக அவர் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டார். மிகப்பெரிய மகா நடிகன் தான் ரஜினிகாந்த், குறை சொல்ல முடியாது, அந்த படமும் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஜஸ்ட் லைக் சில விஷயங்கள் வந்து முன்னாடி போயிடுச்சு விஸ்வாசம். அந்த நிலைமையில் இந்தியாவே கொண்டாடிக்கிட்டு இருக்கு விஸ்வாசத்தை, அஜித்தை. அதனால தான் ஒன்றுமே யாருமே கண்டுக்காமல் கிடக்கிற அந்த தாமரையை அஜித்துங்கிற பார்வைப்பட்டால் லைட்டாக அப்படியே பூத்துக்கிறோமே, அஜித் அதாவது தாமரை மலர்ந்துருமே அப்படின்ட்டு தப்பு கணக்கு போட்டு அஜித்தோட பேரை இழுத்து ரசிகர்களை பேரில் அழைப்பு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் திருப்பி அடித்தாரு பாருங்க ஒரு சில மணி நேரத்துக்குள்ள அஜித்து. தமிழிசை மூஞ்சிலையும் சரி, பிஜேபியோட மூஞ்சிலையும் சரி, அது ரொம்ப அதாவது எப்படின்னா கலர் பூசின ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி மீடியாக்களும் சரி, அரசியல்வாதியும் சரி, சினிமா துறையில் உள்ளவங்களும் சரி, தேவையாக உனக்கு வண்டி வண்டியாக வந்து தான் தள்ளியில் தானே மண்ணை வாரி கொட்டி. ஏற்கனவே வந்து பிஜேபின்னா வேப்பங்காயாக கசக்குது தமிழ்நாட்டில். ஒரு சின்ன குழந்தை கூட 15 கிலோமீட்டர் அங்கிட்டு ஓடி போயிடுது. இது தேவையா உங்களுக்கு? அஜித்து வேண்டாம் வேண்டாம்னு போகிறாரு, அவரையும் பிடிச்சி இழுக்கிறீங்க. அந்த பையன் பாவம், அவரே நல்ல டைப்பு, ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தாருன்னா அவர் போய்கிட்டே இருக்கார். ஏற்கனவே இந்த மாதிரி தேவையில்லாமல் அவரை கூப்பிட்டு தான் பயங்கரமாக வந்து கலாய்ச்சி விட்டார். அது மாதிரி யாருக்கும் பயப்பட மாட்டார். தனக்கு தெரிஞ்ச கருத்தை அப்படியே போட்டு உடச்சிட்டு போயிடுவார். அந்த மாதிரி உள்ள மனுஷன். அவருக்கு பக்கவலமாக ரசிகர்கள் வந்து தேவையில்லாமல் சீண்டிட்டு அவர் பிராண்டி எறிஞ்சிட்டார் பார்த்தீங்களா, இது தேவையா தமிழிசைக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிராண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில் குஷ்பு ஆகட்டும், கனிமொழி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், ஜெயக்குமார் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், சிம்பு ஆகட்டும், எல்லாரும் பின்னி விளாசி விளாசின்னு விளாசிட்டாங்க தமிழிசையை. சும்மாவே வந்து பாஞ்சு பாஞ்சு அடிப்பாங்க பிஜேபியை. அதுவும் அஜித்தை பிராண்டிலேருந்து எல்லாம், அதாவது அஜித் பேர் சொன்னால் ஒரு கெத்து போல இருக்குது. அதான் வந்து விளாசு விளாசு விளாசுறாங்க எல்லாருமே. சொல்லிக்கவே வேண்டாம், தமிழ்நாட்டில் இப்போ 2 3 நாளாக அதுதான் எல்லாருக்குமே பொழப்பு ஓடுது. சேனலுக்காகட்டும் பத்திரிக்கை ஆகட்டும், இந்த விஷயந்தான் மெயினாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படியோ அஜித் பேரை சொல்லி இந்த வாரம் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கும். விஸ்வாசம் வந்து 10 நாளாக கடந்தான் அந்த ஜுரம் என்ன நெட்டு விட்ட பாடில்லை. இப்போ தமிழிசை தூண்டி விட்டு பிராண்டி விட்டு இன்னமும் விசுவாசத்தை விட அஜித்தோட பேர் பல மடங்கு. அரசியல் எனக்கு தேவையில்லை, நான் நடிக்க தான் வந்திருக்கேன். நடிக்க வந்ததுனால என் பொழப்பை நான் பார்த்துட்டு போகிறேன். அரசியலுக்கு நான் சம்மந்தம் இல்லை. ஓட்டு போட வரிசையில் நிற்கிறப்ப தான் என்னோடய அரசியல். அதை மீறி எனக்கு இருந்ததில்லை. விருப்ப வெறுப்பு இருந்தாலும் அதை நான் வந்து தனிப்பட்ட முறையில் காட்டுறதில்லை. என்னோடய ரசிகர்களும் அப்படி தான். அவங்க வேலையை பார்க்கட்டும், அவங்க தொழிலை பார்க்கட்டும், அவங்க குடும்பத்தை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் என்னோடய படத்தை பார்க்கட்டும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கட்டும், மதிக்கட்டும். அதுக்கப்புறம் வாழ விடு, வாழ அதை வாழ வாழ விடு அப்படிங்கிறதோட நறுக்க இந்த அறிக்கையை வந்து முடிச்சிருந்தாலும், அதாவது தமிழிசைக்கு சரியான பதிலடியாக இருந்தாலும் இது எல்லாருக்குமே ஒரு அறிக்கை தான். ஒரு தலைவனை வந்து வெளியில் தேட வேண்டியதில்லை, அவங்கவுங்களே தலைவன் தான் அப்படிங்கிற ஒரு அறிக்கையோட சாராம்சம் தான் இது. ஆமாம், இப்படி கொண்ட ஒரு மகா மனுஷனை போய் தேவையில்லாமல் பிராண்டிக்கிட்டு தேவையாக சேத்த வாரி பூசிக்கிட்டு ஏற்கனவே வந்து நிலைமை பாதாளத்தில் இருக்குது பிஜேபிக்கு. இப்போ அதை விட மோசமான நிலைமைக்கு போச்சு. அதாவது தேவையில்லாத ஒரு மனுஷன்கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பண்ண போய் கிடக்கு பிஜேபி.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.